அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
களைகட்டபோகும் ஒலிம்பிக் திருவிழா. உலகின் மிக பெரிய விளையாட்டு திருவிழாவான 33வது Paris Olympics திருவிழா வரும் 26ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதையொட்டி செயின் நதிக்கரையில் 3 லட்சம் பேர் முன்னிலையில் பிரம்மாண்டமாக தொடக்க விழா நிகழ்ச்சி நடக்கிறது. 206 நாடுகளை சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் இதில் பங்கேற்க உள்ளனர். 162 படகுகள் மூலம் வீரர்களை நதிக்கு அழைத்து வந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூர பாதையில் இந்த விழா நடக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. 1900 முதல் இந்தியா ஒலிம்பிக்ஸில் பங்கேற்கிறது. இதுவரை மொத்தம் 35 பதக்கங்கள் வென்றுள்ளது. அவற்றில் 10 பதக்கங்கள் தங்கப் பதக்கங்கள். முதன் முதலில் 1928 தங்கம் வென்றது. அதன் பிறகு 1932, 1936, 1948, 1952, 1956, 1964, 1980, 2008, 2020 ஆகிய ஆண்டுகளில் தலா ஒரு முறை தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக ஒலிம்பிக்ஸில் பதக்கங்களை குவிக்க வேண்டும் என்ற இலக்குடன் இந்த முறையும் இந்தியா பங்கேற்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் சாகச விளையாட்டான அலைச்சறுக்கு போட்டிகள் நடைபெற உள்ள டிஹோபோ கடற்பகுதி மிக ஆபத்தானதாக கருதப்படுகிறது. அலைச்சறுக்கு வீரர்களால் the end of the road என அழைக்கப்படும் அங்கு உலகின் ஆபத்தான அலைகள் 20 முதல் 25 அடிக்கும் மேலாக எழும்பும். அனுபவம் மிக்க வீரர்கள் கூட மிகுந்த எச்சரிக்கையுடன் விளையாடும் இங்கே வெற்றிக்காக தங்கள் உயிரை பணயம் வைக்க இளம் வீரர்கள் பலரும் தயாராகி வருகின்றனர்.